ஆமா, அந்த புஸ்தகத்தை விற்கிறாங்க ஐம்பது ரூபாய்க்கு, நானும் ஒரு பெரிய புஸ்தகம் கிடைக்குதேன்னு வாங்கிக்கிட்டு வந்தேன். ஆனா அதை படிச்சா தூக்கமா தானே வருது. அதுல அந்த பிரச்சனை இருக்கு. அதனாலதான் நம்ம சொன்னோம், அர்ஜுனர் என்பவர் மிகப்பெரிய கல்வியாளராக இருந்ததால் அவருக்கு அது சுலபமாக இருந்தது. அல்லது ஆன்மீக நாட்டங்களுடன் நிறைய கற்றவர்களுக்கு இப்பவும் அது சுலபமாக தான் இருக்கு. ஆனால் புதியவர்களுக்கு அதில் சிரமங்கள் இருக்கலாம். அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒட்டுமொத்த புஸ்தகத்தை புரிந்து கொள்ள என்ன அடிப்படை தேவையோ அதை முதலில் பொறுக்கி எடுத்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் நூல் இல்லை, முதலில் இருப்பவர்களுக்கு தேவையானது முதலில் அப்படிங்கிற அடிப்படையில் அங்கே பகவத்கீதை நூலில் அமைக்கப்படவில்லை. ஏன்னா அது வந்து மருத்துவர்களுக்கு விஞ்ஞானிகள் கொடுக்கிற அறிவுரை மாதிரி இருக்கு. அப்ப நமக்கு தேவையானது அங்கே சிதறி கிடப்பதை பொறுக்கி எடுத்து கொண்டு வந்து வைத்து இந்த முப்பது ஸ்லோகங்களை அமைக்கிறோம். அதுலேயும் படிச்சா புரியாதுங்கிறதுனாலதான் அந்த விளக்க உரையில் நாம் அதில் வரும் சிரமங்களை தீர்க்கிறோம். அதனால இந்த முப்பதை படித்தால் இந்த முப்பது ஸ்லோகமும் நமக்கு புரியும், இந்த பகவத்கீதை நூலும் பிறகு படித்தால் நன்றாக புரியும். அது மாத்திரம் இல்லை, அதுக்கப்புறம் நீங்க எந்த ஆன்மீக நூல்களை படித்தாலும் நன்றாக புரியும், எந்த ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்டாலும் நன்றாக புரியும். ஏன்னா இந்த அடிப்படை உண்மைகளை கற்றுக் கொடுப்பதற்கு என்று தனியாக ஏற்பாடு இல்லை. அந்த குறையை பூர்த்தி செய்ய இந்த கைவிளக்கு நூல் வருகிறது. அதனால் இதை வந்து நம் பண்பாடு வாழ்வியலுக்கு ஒரு அரிச்சுவடி அப்படின்னே நம்ம வந்து நினைச்சுக்கலாம். அதனால இது யாருக்கு தேவை? ஹிந்து பண்பாடு வாழ்வியலில் பிறந்த அனைவருக்குமே இது தேவை. இது மனப்பாடம் ஆகுறதுலெல்லாம் ஒரு பெரிய கஷ்டமே இல்லைங்க. சும்மா ஒரு ஒரு மாதம் தினசரி படிச்சா போதும். இதை படிக்கிறதுக்கு தேவை பத்து நிமிடம், அதிகம் போனால் இருபது நிமிடம். ஆரம்பத்துல புதுசா பழகிறவருக்கு இருபது நிமிஷம் ஆகலாம். ஆனா ஒரு சில நாட்கள்லயே அது பதினஞ்சு நிமிஷமா வந்துடும். அப்புறமும் அதை தொடர்ந்து நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தோம்னு வைங்களேன், அது பத்து நிமிஷமா ஆயிடும். இந்த பகவத்கீதையை நாம தினசரி இரவு வீட்டில் அனைவரும் சேர்ந்து சொல்வது மிக மிக நல்லது. ஒன்று பூஜை அறையில் உட்கார்ந்து சொல்லலாம், அல்லது இன்னொரு வழக்கமும் உள்ளது. என்ன? இரவு உணவுக்கு முன்னால் வீட்டுல எல்லாரும் சேர்ந்து சாப்பிட வேண்டியது, அல்லது குறைஞ்சபட்சம் அந்த நேரத்துல எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட வேண்டியது. அப்படி சாப்பிடும் பொழுது, சாப்பிட அமரும் பொழுது முதல்ல இந்த பகவத்கீதையை படிக்கிறது அப்படின்னு வச்சுக்கணும். அவ்வளவுதான். இதுக்கு தேவை ஒரு பத்து நிமிஷம். அந்த பத்து நிமிஷம் சும்மா கட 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 கடன்னு படிச்சிட வேண்டியது. படிச்சு முடிச்சிட்டு சாப்பிட வேண்டியது. என்னவும் சாப்பாடும் தெய்வீக சாப்பாடா மாறும், நம்ம மனசும் தெய்வீக மனசா மாறும். இதை சாப்பிட்டதுனால உடம்பும் தெய்வீக உடம்பா மாறும். என்ன, இதை படிச்சதுனால நல்ல பசியும் வரும்.
சாப்பாடை முன்னாடி வச்சுக்கிட்டு இதை படிக்கிறோன்னு வைங்க, பத்து நிமிஷம் பசி கப கப கபன்னு அதிகமாகும். அப்படி சாப்பிட்டா இந்த சாப்பாடு நல்ல பிரசாதம், நல்ல பிரசாதமாக நமக்குள் சென்று மிகச்சிறந்த நன்மைகளை தரும். உங்களுக்கு எந்த முறையில் இதை பழக விருப்பமோ அந்த முறையில் பழகுங்கள். நான் சும்மா யோஜனைக்காக தான் ஒன்று ரெண்டு முறைகள் சொன்னேன். ஓ, இதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த மற்ற இரண்டு வீடியோ பதிவுகளையும் நீங்கள் கேட்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய பிரார்த்தனைகள். இந்த பதிவுகளின் பயன் உங்கள் வாழ்க்கையில் முழுவதுமாக கிடைக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தார், உங்கள் வம்சம், உங்கள் குழந்தைகள் அனைவருக்கும் இந்த பயன் கிடைக்க வேண்டும் என்று என்னுடைய ஆசைகள், பிரார்த்தனைகள். ஓம்.